எதுவும் சொல்வதற்கில்லை. சிறகால் உயரப் பறக்க எண்ணியே சிறகு மட்டும் வேண்டாதே விரும்பாதே. சிலுவை கிடப்பினும் சுமக்கப் பழகு. சுமக்கும் மனமும் உடலும் சுகமே. வலியும் சுகமும் சொல்வதற்கில்லை. வந்த வரும் உறவுகளும் சொல்வதற்கில்லை. எதையும் நினைத்து மனதை கறுக்காதே. எதுவும் எப்பவும் சக்கர சுழலே. மயில் என இல்லா தோகையை நினையாதே. குயில் என இசையா குரலை இசைக்காதே. எதுவும் முயன்றிட பாதியாவது தேறுமே. என்றும் முயற்சி கைவிடாது நினைத்திட தொழிலோ வாழ்வோ வளர்ச்சியோ கல்வியோ தோய்ந்திட நினையாதே எதுவும் சொல்வதற்கில்லை. வாழ்வில் மகனோ மகளோ யாருமே வாழ்க்கை தத்துவம் கூறிட கேட்பதில்லை. நம் கன்றுகளே கேளாவிடில் அடிக்கன்றை நம்மால் எதுவும் சொல்வதற்கில்லை.